பெட்ரோல் விலையை குறைக்கிறதுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு நவீன திட்டம் தான் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல்.
இந்த இ டுவெண்ட்டி பெட்ரோலே நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு இது மாதிரி தெரிய வருது.
நம்ம போகிறது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் போது அதை நம்ம டெஸ்ட் பண்ணாக்கா டைம் வேஸ்ட் ஆகும். அது வந்து சார்ஜ் தரணும். எதுக்கு ஏமாத்துறவங்க ஏமாற்றி தான் இருப்பாங்க.
சர்வீஸ் கொடுப்போம். ஒரு one years one and half years service கொடுப்போம். அதனால இன்ஜின் அப்படியே மைல்டாக போய்கிட்டு இருக்கு. மைலேஜ் கம்மியாகுது, அது எங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது.
இப்போ எத்தனாலுக்காக வந்து வண்டியை ஒன்றும் மேனுஃபேக்சரிங் பண்ணலை. இப்போ நம்மளுக்கு வந்து நார்மல் பெட்ரோலுன்றதுனால உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த பெட்ரோல் வந்து இந்த வண்டிங்களுக்கு செட் ஆக மாட்டுது. ஸோ அதனால் வண்டியில் வந்து engine problem, carburettor problem, இது சம்திங் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வருது.
வண்டி ஓடினா தான் நம்மளுக்கு வேலை, வேலை வந்தால் தான் சம்பளம், செலவு எல்லாமே இருக்குது. அந்த பெட்ரோல் செட் ஆகணும்னாக்கா நம்ம தான் லாஸு. அப்போ அதை நம்ம தடை பண்ணணும், இல்லை எது எதுனா பேசணும், என்ன செய்யணுமோ அப்படி செய்யலாம்.
ஒவ்வொரு தடவை பெட்ரோல் போடும்போதும் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, ஆனா பைக்ல மைலேஜே கிடைக்க மாட்டுது அப்படின்னு புலம்புற ஒரு ஆளா நீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். எனக்கு விவரம் தெரிஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுபது ரூபாயா இருந்துச்சு. ஆனா அதுவே இது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நூறு ரூபாய்க்கு மேல இருக்கு. இதுக்கு ஆதாரமான கச்சா எண்ணெய் விலை அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல நூத்தி அஞ்சு டாலரா தான் இருந்தது. இப்போ அது எண்பது டாலரா கம்மியா இருக்கு. ஆனாலும் பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கு. இந்த பெட்ரோல் விலையை குறைக்கிறதுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு நவீன திட்டம் தான் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல். அதாவது கரும்பு சக்கையில இருந்து தயாரிக்கப்படுற ஒரு விதமான ஒரு ஆல்கஹாலை பெட்ரோல் கூட கலந்து உபயோகப்படுத்துற ஒரு முறை தான் இது. இதனால பெட்ரோல்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு விதமான விஷவாயு, அதாவது கார்பன் மோனாக்சைடு இந்த எத்தனால்ல கம்மியா இருக்கிறதுனால சுற்றுச்சூழல் மாசை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னும், இந்த எத்தனால் கலக்கிறதுனால அத்தனை சதவீதத்துக்கான அந்த கச்சா எண்ணெயோட விலை குறையிறதுனால பெட்ரோலோட விலையை கம்மி பண்ணலாம் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி மூணுல ஐந்து சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோலை அறிமுகப்படுத்தினாங்க, அதாவது நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல வந்து அது பத்து சதவீதமா மாறிச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபது சதவீதம் எத்தனால் கலந்த பெட்ரோலை நடைமுறைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இதனால அவங்க சொன்ன மாதிரி இருபது சதவீதம்ங்கிறது ஒரு கணிசமான ஒரு சதவீதம். அதனால அந்த பெட்ரோலுக்கு ஆதாரமான கச்சா எண்ணெயோட இறக்குமதி கம்மியாயிருக்கும் கண்டிப்பா. அது மூலமா பெட்ரோலோட விலை குறைஞ்சுதா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இல்ல. அதுக்கு பதிலா அவங்க வண்டியில கிடைக்கக்கூடிய மைலேஜ் கம்மியாயிருக்கு அப்படின்னு பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்கள் சொல்லி தான் மேடம் எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி தெரியாது.
இந்த இ டுவெண்ட்டி பெட்ரோலே நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு இது மாதிரி தெரிய வருது. எப்படி செக் பண்ணுறதுலாம் தெரியல. செக் பண்ணுற மாதிரி எதனா ஒரு ஆப்ஷன் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம போகிறது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் போது அதை நம்ம டெஸ்ட் பண்ணாக்கா டைம் வேஸ்ட் ஆகும். அது வந்து சார்ஜ் தரணும். எதுக்கு ஏமாத்துறவங்க ஏமாற்றி தான் இருப்பாங்க.
நம்ம போடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியுது. அந்த மைலேஜ் நம்ம ஓட்டுறோம் இல்லையா, அது கம்மியாகிறது விஷயம் தெரியும்.
ஒரு மைலேஜ் வந்து இப்போது பார்த்தீங்கன்னா நாற்பது இல்லை நாற்பத்தஞ்சு கிட்ட தருது.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு தந்துட்டு இருந்தது?
அப்புறம் அறுபது கொடுத்துருந்துச்சு.
அறுபது கொடுத்துட்டு இருந்தது, இப்ப நாற்பது தான் தருது.
அறுபது நாற்பது நாற்பத்தஞ்சு.
இது வரைக்கும் என் வண்டியில் இன்ஜின் பாதிப்பு வந்தது இல்லை.
சர்வீஸ் கொடுப்போம், ஒரு one years one and half years service கொடுப்போம். அதனால இன்ஜின் அப்படியே மைல்டாக போய்கிட்டு இருக்கு. மைலேஜ் கம்மியாகுது, அது எங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
வண்டி ஓடினா தான் நம்மளுக்கு வேலை, வேலை வந்தால் தான் சம்பளம், செலவு எல்லாமே இருக்குது. அந்த பெட்ரோல் செட் ஆகணும்னாக்கா நம்ம தான் லாஸு. அப்போ அதை நம்ம தடை பண்ணணும், இல்லை எது எதுனா பேசணும், என்ன செய்யணுமோ அப்படி செய்யலாம்.
இந்த பியூரான ஒரிஜினல் பெட்ரோல்ல இருக்கக்கூடிய அளவுக்கான எரிசக்தி திறன் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல்ல சுத்தமா கிடையாது. இதனாலதான் நமக்கு கிடைக்கிற மைலேஜோட அளவும் ரொம்ப கம்மியாகுது. இந்த மைலேஜோட அளவு மட்டும் தான் கம்மியாகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. இந்தியால இந்த இருபது சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துறதுக்கு ஏத்த மாதிரியான வாகனங்களை இதுக்கு முன்னாடி தயாரிக்கவே படல. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் பத்து சதவீத எத்தனால தாங்குற அளவுக்கு மட்டும்தான் வாகனங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ இருபது சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோலை இப்போ நடைமுறைக்கு நம்ம இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம இந்த ஆகஸ்ட் மாசத்துல இந்த எத்தனால் பர்சன்டேஜை வந்து இருபத்தி ஏழா உயர்த்துறதா நிதின் கட்கரி அறிவிச்சிருக்காரு. இது மூலமா நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா, இப்போ நீங்க நடு ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, போயிட்டு இருக்கும்போது வண்டி வந்து திடீர்னு இன்ஜின் சீஸ் ஆகி நிக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட அந்த சைலன்சர் வரைக்கும் துருப்பிடிச்சிருக்கு அப்படிங்கிற வரைக்குமே நம்ம யாரை குறை சொல்லுவோம் அப்படின்னா மேனுஃபேக்சர்ஸை தான் குறை சொல்லுவோம். ஆனா இதுக்கு காரணம் மேனுஃபேக்சர்ஸ் கிடையாது, இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் தான். ஏன்னா இந்த எத்தனால் கலந்த பெட்ரோலை நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே தயாரிக்கப்பட்ட வாகனங்களை தான் நம்ம இப்போ பயன்படுத்திட்டு இருக்கோம். அதாவது பழைய மாடல் வாகனங்களை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இதுல வெறும் பத்து சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் அந்த வாகனங்கள் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல போய் நம்ம இருபது சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்தும் போது கண்டிப்பா அந்த வாகனம் வந்து பழுது ஆகதான் செய்யும். பெட்ரோல் டேங்க்ல இருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வரைக்குமே அரிக்கப்படதான் செய்யும். முக்கியமா இந்த எத்தனால் வந்து ஒரு நீர் உறிஞ்சக்கூடிய தன்மை கொண்டது, அதாவது வாட்டர் அப்சார்ப்ஷன் கொண்டது. இதனால ஒருவேளை அந்த பெட்ரோல் டேங்க்ல தண்ணி ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த தண்ணியை உறிஞ்சு என்ஜினை சீஸ் பண்ற அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு பாதிப்பான ஒரு விஷயம் தான் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல். இந்த பாதிப்புலாம் ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு புது வாகனத்தை தான் நம்ம வாங்கணும். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு சதவீதம் இப்போ நடைமுறைக்கு வர உள்ள இருபத்தி ஏழு சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துறது மாதிரியான வாகனத்தை வந்து இந்தியன் பிராண்ட்ஸ் எதுவுமே இன்னும் மேனுஃபேக்சர்ஸே பண்ணல. ஆனா அதுக்கு முன்னாடியே அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இதனால கண்டிப்பா நமக்கு வந்து அந்த நம்மளோட வண்டியோட என்ஜின் எல்லாமே பழுதாக தான் செய்யும். இப்படி ஒருவேளை நம்ம புது வாகனம் வாங்க முடியல அப்படின்னாலுமே நம்ம இந்த பழுதாகிறதுக்கு ஒரு கணிசமான அமௌண்ட்டை வந்து நம்ம மாசம் மாசம் செலவிடுறதா தான் இருக்கும். அந்த அமௌண்ட் எவ்வளவு ஆகுதுன்னு நம்ம ஒரு மெக்கானிக் ஷாப்லயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவா பெட்ரோல் பயன்படுத்துறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மள மாதிரியான நடுத்தர மக்கள் தான் இந்த பெட்ரோலை வந்து அதிகமா பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்மளால இந்த எத்தனால் அளவு அதிகரிக்கிறதுக்கு ஏத்த மாதிரியான அதுக்காக மேனுஃபேக்சர் செய்யப்படக்கூடிய வண்டியை வந்து புதுசு புதுசா அடிக்கடி நம்மளால வாங்கிட்டு இருக்க முடியாது. இதுக்கான தொகையும் நம்மளால அதை வந்து செலவு செய்யறதுக்கான வசதி வந்து நம்ம கிட்ட கிடையாது. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாத்துறது தான் இதுக்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கும். ஸோ இதை மாத்துறது ஒன்றும் சும்மா இல்லை, இதுக்கு வந்துட்டு ஒரு தொகை வந்து செலவாகும். இந்த தொகை வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ எத்தனாலுக்காக வந்து வண்டியை ஒன்றும் மேனுஃபேக்சரிங் பண்ணலை. அந்த பெட்ரோலுக்கான வண்டி மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னா அதுக்கான வேல்யூ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து நார்மல் பெட்ரோலுன்றதுனால உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த பெட்ரோல் வந்து இந்த வண்டிங்களுக்கு செட் ஆக மாட்டுது. ஸோ அதனால் வண்டியில் வந்து engine problem, carburettor problem, இது சம்திங் இது மாதிரி ப்ராப்ளங்கள் வருது. ஸோ அதனால் வந்து மாதத்தில் உங்களுக்கு நார்மல் பெட்ரோலுக்கும் இதுக்கும் வந்து உங்களுக்கு ஏன் வண்டி செட் ஆகலைன்றது வந்து வண்டியோட மேனுஃபேக்சரிங் வந்து அந்த பெட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகலைன்றது தான் காரணம்.
இப்போ எந்த மாதிரியான வண்டியெல்லாம் வந்து இந்த பெட்ரோல்னால உங்களுக்கு சர்வீஸ் சென்டருக்கு வருது?
இல்லை, ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டி எல்லாமே வந்து உங்களுக்கு நார்மல் இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ நான் கொஞ்சம் பெட்ரோல் போட்டாங்கனாலே ஒரு ரெண்டாயிரம்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நார்மல் பெட்ரோலுக்கு வரும். இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கே வண்டி வந்து சீக்கிரமாக தேய்மானமான.
இப்போ இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் பயன்படுத்துறதுனால வண்டியோட என்ஜின் எல்லாமே பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க வந்து ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து அதிகமா இங்க வந்து வண்டி பாதிக்கப்படுது, என்ஜின் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. ஸோ இதுல வந்துட்டு எ- எதனால அது வருது, நீங்க வந்து எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா அவ்வளோ கஸ்டமர்ஸை பாக்குறீங்க அப்படின்னு?
இல்லை மேடம், இது வந்து உங்களுக்கு எடுத்த உடனே ஃபால்ட்டு வராது. இது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தான். இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தேய்மானம் ஆமாங்கட்டே உங்களுக்கு உடனே இதோட ஃபால்ட்டு காட்டாது. நீங்கள் பெட்ரோல் போடுற போது பெட்டர் ஃபீல் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வண்டி கொஞ்சம் தேய்மானம் ஆக ஆக நார்மல் பெட்ரோலுக்கு ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் அந்த மாதிரி ஓடுதுன்னா இது ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர்லேயே வண்டி வேஸ்ட் ஆகிடும்.
ஸோ அடிக்கடி உங்ககிட்ட வந்து
அடிக்கடிக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, நான் இப்போ வந்து இதை மாத்தணும், ஒரு வண்டியில வந்து இந்த பெட்ரோல்னால பாதிக்கப்பட்ட ஒரு வண்டியை மாத்தணும்னா எவ்வளவு செலவாகும், என்னெல்லாம் மாத்த வேண்டியது இருக்கும்?
இல்லை, நார்மலாக ஒரு சர்வீஸுக்கு வந்து air filter, engine oil, oil filter இதெல்லாம் ச மாற்ற வேண்டியது வரும். இந்த பெட்ரோல் போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக எல்லாமே பண்ண வேண்டியது வரும். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறதுல இது ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்குலாம் சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது வரும். கஸ்டமருக்கு ஒரு சர்வீஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது.
ஓகே, இப்போ இந்த இது பயன்படுத்துறதுனால பெட்ரோல் டேங்க் வந்து அரிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இப்போ இந்த பெட்ரோல் டேங்கோட காஸ்ட் வந்து மாத்தணும்னா எவ்வளவு வருது?
கண்டிப்பாக டேங்க்குன்னா உங்களுக்கு ஒரு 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 வண்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நார்மலாக ஒரு வண்டிக்கு வந்து ஆறாயிரரூபா அந்த மாதிரி வரும்.
ஆறாயிரம் ரூபாய்.
ஆறாயிரரூபா ஒரு டேங்கோட ரேட் வரும்.
இப்போ அதுல இருந்து அந்த டேங்க்ல இருந்து ஒரு ஃபியூயல் பம்ப் வரும்ல, ஸோ அது மாத்துறதுக்கு
பம்பு வந்து உங்களுக்கு ஃபியூல் இன்ஜெக்டர்னா பதிமூணு ரூபா அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் நார்மல் இதுனா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அந்த பெட்ரோல் டேப் இருக்கிற வண்டிக்கு நார்மல் ரேட் வரும். ஃபியூல் பம்ப் வண்டிக்கு வந்து இப்போ லேட்டஸ்ட் பிஎஸ் சிக்ஸ் மாடலுக்குலாம் வந்து பதிமூணு ரூபா பதினாலு ரூபா அந்த மாதிரி ஃபியூல் பம்ப் வரும். அதெல்லாம் இப்போ தேவையில்லாத செலவு தான்.
அது இல்லாம இப்போ வந்து என்ஜின் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்கல்ல, ஸோ அந்த என்ஜின் வந்து மாத்த
இன்ஜின் சர்வீஸ் பண்ணோன்னா எங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா கிட்ட வந்துடும். கஸ்டமருக்கு தான் அது செலவு. ஸோ ஆயில் லீக் அந்த மாதிரி எதனா இருந்தால் மட்டும்தான் கேஸ்கட் மாற்றுவோம். இப்போ இதால் உங்களுக்கு போர் ப்ராப்ளம் வருதுன்னும் போது அப்போ நம்ம அந்த போர் வேறு புதுசு போட்டுட்டு வால்வு ரீகண்டிஷன் பண்ணும் போது கேஸ்கட் மாற்ற வேண்டியது வரும். கேஸ்கட்டோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இல்லை த்ரீ ஹண்ட்ரட் அதுக்குள்ளே தான் வரும். ஆனால் அதுக்கு வேலை பார்க்குறதுக்கு தான் நம்மளுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஆகும். இன்ஜின்லாம் சேர்த்து பண்ணணும்னா அது பதினஞ்சாயிரரூபா கிட்ட வரும். இன்ஜின் ஃபுல் ஒர்க் பண்ணுறதுனால சர்வீஸ்ன்றது வந்து காமனாக எல்லா வண்டிக்குமே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரரூபா வரும்.
இந்த எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துறதுனால ஏற்படுற பாதிப்பை மட்டுமே சரி பண்றதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம பொதுமக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்ச வரைக்குமே அவங்க இ டுவெண்ட்டி பெட்ரோலை தான் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விழிப்புணர்வே அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எத்தனால் கலந்த பெட்ரோலோட பயன்பாட்டை குறைக்கிறதை விட மக்கள் அதை தான் பயன்படுத்துறாங்க, அதை தான் வாங்குறாங்க அப்படிங்கிற விழிப்புணர்வை தான் நம்ம முதல்ல ஏற்படுத்தணும். உதாரணத்துக்கு நம்ம பிரேசில்ல பார்த்தோம்னா E five, E ten, E twenty அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு வச்சு மக்கள் எந்த பெட்ரோலை வாங்குறாங்க, அவங்களோட வாகனத்துக்கு வந்து எந்த பெட்ரோல் வந்து பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தான் அவங்க வந்து அதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாலையும் மக்கள் வந்து எது எந்த ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு வந்து அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். இவ்வளவு பாதிப்புகளுக்கு நடுவுலையும் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோலை தாங்கிக்கிற அளவுக்கு இந்தியாவுல இன்னும் வாகனங்கள் தயாரிக்கப்படாத நிலைமையிலையும் இந்த எத்தனால் அளவை இன்னும் அதிகரிக்க போறதா மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிச்சிருக்காரு. இது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அண்ட் அவங்களோட உறவினர்களுக்கு கீழேயே இந்த எத்தனால் தயாரிக்கிற நிறுவனம் பல இயங்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா Mahatma sugar and power limited, Purti alternative fuels power limited, Purti power and sugar limited, C I A N group, Manas Agro, Purti Agrotech, Yash agro energy இப்படி பல நிறுவனங்கள், பல எத்தனால் தயாரிக்கிற நிறுவனங்கள் நம்ம மத்திய அமைச்சர் நிதின் கட்கரிக்கு கீழே இயங்கிட்டு இருக்கு. இதனாலதான் இந்த எத்தனால் அளவை அதிகரிச்சுட்டே போறாங்க அப்படின்னும் தகவல்கள் வெளியாகுது. வண்டிக்காக பெட்ரோல் வாங்குறோம் அப்படிங்கிற நிலைமையில இருந்து பெட்ரோலுக்காக வண்டி வாங்குறோம் அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பெட்ரோலோட விலை வந்து அதிகமாயிட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துறதுக்கான புது வண்டி வாங்கக்கூடிய நிலைமையிலையோ இல்ல அதனால பாதிப்படைகிற ஸ்பேர் பார்ட்ஸை மாத்துறதுக்கான நிலைமையிலையோ தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். பொதுவா இந்த பெட்ரோலை பயன்படுத்துறது நம்மள மாதிரியான நடுத்தர மக்கள் தான். ஸ்கூட்டிலேயோ இல்ல ஹோண்டா மாதிரியான பைக்லயோ பயன்படுத்துறது நம்மள மாதிரியான நடுத்தர மக்கள் தான். இந்த மக்களால எப்படி இவ்வளவு தொகையை வந்து மேனேஜ் பண்ண முடியும்? எப்படி பார்த்தாலுமே புது பைக் வாங்கினாலும் சரி, பெட்ரோல் விலை அதிகமாகினாலும் சரி, இல்ல ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்தினாலும் சரி, எதுவா இருந்தாலுமே இங்க லாபம் அப்படிங்கிறது கார்பரேட்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கு. இந்த நிலைமையில மக்களோட நலனுக்காக தான் நாங்க வந்து இந்த எத்தனால் கலந்த பெட்ரோலை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றதும், இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் மூலமா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, உங்களோட வண்டியில இதுக்கு முன்னாடி கிடைச்ச மைலேஜுக்கும் இப்ப கிடைக்கிற மைலேஜுக்கும் வித்தியாசம் என்ன, அது இல்லாம எத்தனை வாட்டிக்கு ஒரு முறை நீங்க வந்து மெக்கானிக் ஷாப்பை வந்து தேடி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.